வெறும் 3 முதல் 4% வாக்காளர்கள் உள்ள பாஜகவில் நாம் சேரப்போகின்றோம் என்று கூறினால் நாம் பதில் கூற வேண்டுமா என்றும், அதிமுக தமிழகத்தில் 35 முதல் 40% வாக்காளர்கள் உள்ள கட்சி என்பதால் அதற்கெல்லாம் பதில் கூற வேண்டாம், don't care என விட்டுச் செல்லுங்கள் என முன்னாள் அமைச்சர் SP Velumani தெரிவித்துள்ளார். சிங்காநல்லூர் பகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாநில செயலாளருமான சிங்கை ராமச்சந்திரனின் தந்தையுமான சிங்கை கோவிந்தராஜனின் 25ஆம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் முன்னாள் அமைச்சர் SP Velumani மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் PRG Arunkumar, Amman Arjunan, KR Jayaraman மற்றும் சூலூர் கந்தசாமி உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய முன்னாள் அமைச்சர் SP Velumani மறைந்த சட்டமன்ற உறுப்பினர் சிங்கை கோவிந்தராஜன் குறித்த நினைவுகளை பகிர்ந்து கொண்டார். மேலும் யாரெல்லாம் கட்சிக்கு விசுவாசமாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் சிறப்பான எதிர்காலம் இருக்கின்றது என்றும், யூடியூப்பில் சமூக வலைதளங்களில் பல்வேறு தகவல் வருகிறது, அதையெல்லாம் நான் பார்ப்பதில்லை, ஆனால் அந்த தகவலை பார்த்து அண்ணன் அம்மன் அர்ஜுனன் கோபப்படுகின்றார் என்றும், அதை பற்றியெல்லாம் பேசினால் நமக்கு நேரம் வேஸ்ட் என்றும் குறிப்பிட்டார். திமுக அதிமுக ஒன்று சேராது, காங்கிரஸ் பாஜக ஒன்று சேராது, அதே போலதான் ஏன் நாம் இதையெல்லாம் பேச வேண்டும் எனவும், அம்மா பிறந்த நாளை முன்னிட்டு கடந்த 30 ஆண்டுகளாக நானே இரத்த தானம் செய்து வருகின்றேன், நேற்று முன்தினம்தான் இரத்த தானம் செய்து வந்தேன் என்றும், அதிமுக என்பது தாய் வீடு, அனைவரும் தாய் வீட்டிற்குத்தான் வருவார்கள், யாரும் வெளியே போக மாட்டார்கள் என்றும் குறிப்பிட்டார். மேலும் அதிமுக உலகிலேயே 7வது பெரிய கட்சி, இது நம்ம கட்சி, சாதாரண குடும்பத்தில் பிறந்த நம்மை எம்எல்ஏவாக எம்பியாக மாற்றி அழகு பார்த்தவர் அம்மா என்றும் கூறியதுடன், வெறும் 3-4% வாக்காளர்கள் உள்ள பாஜகவில் நாம் சேரப்போகின்றோம் என்று கூறினால் நாம் பதில் கூற வேண்டுமா என கேள்வி எழுப்பினார். அதிமுக தமிழகத்தில் 35 முதல் 40% வாக்காளர்கள் உள்ள கட்சி, இதற்கெல்லாம் பதில் கூற வேண்டாம். அம்மன் அர்ஜுனன் அவர்களே, don't care என விட்டு செல்லுங்கள், கவலைப்படாதீர்கள், நம்மை பற்றி தொண்டர்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும் எனவும், இப்போது கோவையில் உள்ள அம்மன் கே அர்ஜுனன், ஜெயராமன், கந்தசாமி உள்ளிட்ட எம்எல்ஏக்கள் 2 முறை எம்எல்ஏவாக ஆகியுள்ள இந்த கட்சியை விட்டு வெறும் 3-4% கட்சியான பாஜகவிற்கு போவார்களா என்றும் கூறினார். பல்வேறு வளர்ச்சி பணிகளை செய்துள்ள நமக்கு காலரை தூக்கி சென்று நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குகளை கேட்கும் தகுதி உள்ளது என்றும், அவர்களுக்கு பதில் சொல்ல தேவையில்லை என்றும், எடப்பாடியாருக்கு அனைத்து தொகுதிகளிலும் வெற்றியை தேடித் தருவது தான் லட்சியம் என்றும் தெரிவித்தார்.
இன்றைக்கு
கை கை தம்பி
மறைந்த கழகத்துடைய மூத்த முன்னோடி
அது போதும் கீழே வை.
கழகத்திலே சட்டமன்ற உறுப்பினராக, மாவட்ட கழக செயலாளராக பல்வேறு பொறுப்புகளில் இருந்து பணியாற்றிய அருமையண்ணன் சிங்கை கோவிந்தராஜன் அவருடைய 25வது நினைவு தினத்தை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகள், அவருடைய திருவுருவப் படத்துக்கு அஞ்சலி செலுத்தி, அதே போல் அன்னதானம் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளை அவருடைய புதல்வர், கழகத்தினுடைய IT wing மாநிலத்துடைய தலைவர், சிறப்பான முறையில் கழக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அருமை தம்பி ராமச்சந்திரன் அவர்கள், நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவருடைய வழிகாட்டுதலோடு இந்த நிகழ்ச்சி சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தார்கள். அவருக்கும் அவர் குடும்பத்துக்கும் இன்றைக்கு கழகத்துடைய அத்தனை தொண்டர்கள், அதே போல் அண்ணன் சிங்கை கோவிந்தராஜோட பழகிய அத்தனை பேரும் வந்து இதில் கலந்து கொண்டது நாங்கள் மிகப்பெரிய மகிழ்ச்சி. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பயணித்து சிங்கநல்லூர் தொகுதி மக்களுக்காக பல்வேறு திட்டங்கள் கொண்டு வந்து கோவை மாவட்டத்திலே மாவட்ட கழக செயலாளர் வந்து பல்வேறு பொறுப்புகள் எல்லாம் நிறைய பேர்த்துக்கு பரிந்துரை செய்து வாங்கி கொடுத்தும் சிறப்பான முறையில் கட்சி பணியாற்றியும் மக்கள் பணியாற்றிய ஒரு அற்புதமான தலைவருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு நாங்கள் கலந்து கொண்டது மிக்க மகிழ்ச்சி. அதே போல் அவருடைய புதல்வர் ராமச்சந்திரன் அவர்களும் சிறப்பான முறையில் கழக பணியாற்றுகிறார். அவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நேரத்தில் நாங்கள் சொல்வது ஒன்றே ஒன்று தான், நாடாளுமன்ற தேர்தல் வந்துவிட்டது. அதே போல் கோவை மாவட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு சிறப்பான முறையிலே 4 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்து, இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து சிறப்பான முறையில் இன்றைக்கும் மக்கள் பணியாற்றி வரக்கூடிய முதலமைச்சராக இருந்து பல்வேறு திட்டங்கள், புரட்சித் தலைவி அம்மா தந்த திட்டங்கள் மட்டுமல்ல, மக்களுக்கு தேவையான திட்டங்கள் தந்த அற்புதமான முதலமைச்சராக இருந்து பணியாற்றிய எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அந்த வழியிலே எடப்பாடியார் தலைமையிலே நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக 40 வெல்வோம். கோவை, நீலகிரி, பொள்ளாச்சி, திருப்பூர் இந்த தொகுதியெல்லாம் கண்டிப்பாக வெற்றி பெறும். தமிழ்நாட்டில் அத்தனை தேர்தலும் எடப்பாடி தலைமையில் கூட்டணி அமைத்து கண்டிப்பாக கழகம் வெற்றி பெறும். நன்றி.